அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு சொந்தங்கள், தனுசு ராசி நேர்களே, தனுசு லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் தனுசு ராசிக்காரங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவு பண்றேன். இந்த வீடியோவோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகணும், தனுசு ராசிக்காரங்க நிம்மதியாக இருக்கணும், அவங்களோட வாழ்க்கையில பல விதமான விஷயங்கள் அவங்க நினைச்ச மாதிரி நடக்கணும். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசினருடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோல நான் ஒரே ஒரு கோவில், தனுசு ராசிக்காரங்களுக்கான ஒரு செப்பரேட்டான கோவில் பத்தி சொல்ல போறேன். இந்த கோவிலுக்கு போறதுனால தனுசு ராசினருடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது பிராக்டிக்கலா நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. இது தனுசு ராசி ஸ்தலம் அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் உள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் மூலமாக இருக்கட்டும், பூராடமாக இருக்கட்டும், உத்திராடம் முதல் பாதம், இந்த ஒன்பது பாதங்களுமே இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோ நல்லது. அதுவும் மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிற பேச்சு எடுத்து வச்சா பிரச்சனை. பூராடம் என்னமோ பிறந்து என்னமோ சுக்கிர பகவானுடைய நட்சத்திர ராசியில பிறந்தாலும் பண பிரச்சனை அதிகம். உத்திராடம் சூரியனை போல் வாழ்வீர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா பிரச்சனை அடுத்தவங்ககிட்ட கை கட்டி வாய் பொத்தி நிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு விடிவு, ஒரு விமோச்சனம் இந்த கோவில் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை அனுபவித்து தெரிந்து கொண்டவர்கள் பலர். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா நிறைய குறையுது. ஏன்னா இந்த ஸ்தலத்தின் மகிமை எப்படி, இது வந்து இன்றைக்கு நேற்றுக்கு தோன்றிய கோவில் கிடையாதுங்க. பல நூறு வருடங்களாக, பல ஆயிரம் வருடங்களாக இருக்கக்கூடிய கோவில். இப்பதான் இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த கோவிலுக்கு போக போக உங்க மனதுல ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு, ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நினைக்கலாம், நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி ஸ்டேட்டில் இருக்கேன், என்னால் பக்கத்தில் இருந்தால் கூட போக முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. உங்களால் போக முடியாத பட்சத்தில், போக முடியாத நாட்களாக இருந்ததுன்னா உங்களுடைய பெயர், நட்சத்திரம், வேறு எந்த டீட்டெயிலும் வேண்டாம், பெயர், நட்சத்திரம், இதை மட்டும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் தனுசு ராசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் விமலன் அப்படின்னாலும் உங்களோட ராசி மூலம்னா விமலன் மூலம் அப்படின்னு மட்டும் பதிவு பண்ணுங்கள். வேறு எந்த டீட்டெயிலும் இதில் நீங்கள் ப்ரொசீட் பண்ணாதீங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர் நட்சத்திரத்துக்கு இந்த கோவிலுக்கு போய் பரிகாரமும் சரி அர்ச்சனையும் சரி நான் செய்ய போகிறேங்க. இதற்கு எந்த விதமான சார்ஜ் எதுவுமே பண்ணுறதில்ல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இப்போ நீங்கள் என்கிட்ட கன்சல்டேஷன் வரீங்க, ஜாதகம் பார்க்கணுன்னா அது காசு வாங்குறேன் தவிர தனுசு ராசிக்காரங்களுக்காக நான் இந்த கோவில் போகிறதுக்காக தனியாக எந்த ஒரு ப்ரைஸாகவும் வாங்கலை. என்னோட கமெண்ட் பாக்ஸில் யார் யார் பேர் இருக்கோ நட்சத்திரம் இருக்கோ அவங்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி நானே அர்ச்சனை பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்க்காத தனுசு ராசினியர்கள் இருக்காங்கன்னாலும் அவங்களுக்கும் இந்த சங்கல்பம் பொருந்தும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. உங்களால் அடுத்தவர்கள் பயன் பெறும் பட்சத்தில் அந்த புண்ணியமும் உங்களையே சேரும். வீடியோக்குள்ளே போகலாங்க. தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் நினைக்கலாம் ஏழரை வருஷமாக ஏழரை சனி இருந்தது விலகிருச்சுன்னு. ஆனால் ஏழரை சனி விலகினதுக்கு அப்புறம்தான் மன வருத்தம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே வெடிக்கிற நிலைமையில இருக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கையில அந்த வாழ்க்கைங்கிறது உடஞ்சி சிதஞ்சு போற அளவுக்கு இருக்கும். நம்ம ஒரு கௌரவமான போஸ்ட்ல இருப்போம், கௌரவமான பதவியில இருப்போம். நம்மளோட பிரச்சனை என்னன்னு வெளியில யார்ட்டையும் சொல்ல முடியாத அளவு இருக்கும். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய அசிங்கம் அவமானம்ங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு மூன்றாம் நபர் தலையீடு மன அழுத்தமும் சரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி அதிகமாக கொடுக்கும். ஒரு படிப்புல நல்ல குரோத்ல இருந்தவங்க சடனா உட்காந்துருவீங்க. நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தும் ஒரு ஆஃபீஸ்க்குள்ள போய் நம்மளால இன்டர்வியூவை செலக்ட் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். வேலையில தேவையில்லாத ஒரு விரக்தியான சூழ்நிலை, மனதுல ஒரு எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் அடைதல், உடல் அளவுல சில விஷயங்கள தோல்வி அடைஞ்சிருவீங்க. திருமண வாழ்க்கைங்கிறது கனவுக்கு எட்டாத ஒரு விஷயமா போயிடும். ரொம்ப மேஜரா ஒரு விஷயம் சொல்றேனே, எந்த ஒரு செயலையும் எடுத்தோமா செஞ்சோமான்னு இல்லாம அதில் நூறு பர்சன்ட் திருப்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். பத்து பேர் போராடக்கூடிய இடத்துல தான் தனியாக தெரிய வேண்டும் என்கின்ற நினைப்பு இல்லாமல் தன்னுடைய பார்ட் அதுல மெயினா இருக்கணும், ஜெயிச்சோங்கிறதுல நானும் இருக்கணும்னு தனியா போராடுறாங்க பாருங்க. அதுதான் தனுசு ராசிகள். பத்தோட பதினொன்னா இருந்துட்டு நம்ம கடமை இது கிடையாது, யாரோ ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க, நம்ம அந்த பத்து பேர்ல நின்று போட்டோ பிடிச்சிக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய பங்கு அதில் இருக்க வேண்டும் என்று தனிப்பட்ட முறையில் போராடுவாங்க.
தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுவார்கள். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று போராடுவார்கள். ஆனா இவங்களுக்கு இந்த ஏழரை வருஷமா இவங்க பட்ட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு கஷ்டப்பட்டோங்க, ஏழரை சனி முடிய போது கஷ்டப்பட்டோம். இருபத்தி நாலுல நல்லா இருப்போம், குரு அஞ்சுல இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்கு, சூப்பரா ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய இடி என்னன்னா, இப்பதான் வேலையில பிரச்சனை வரும், இப்பதான் குடும்பத்துல பிரச்சனை வரும், இப்பதான் படிப்புல பிரச்சனை வரும், இப்பதான் அசால்ட்டா விட்டதுனால பொருளாதாரத்துல கணக்கு வழக்கை பார்க்கும்போது பெரிய இடியே இருக்கும். தொழிலாளி நம்மள்ட்ட தங்கவே மாட்டாங்க, ஏன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை விட தாண்டி நம்மளோட மன வருத்தங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லி மீள முடியாத அளவுக்கு பிரச்சனைய தாங்கிட்டு தலையில உட்காந்துருப்போம். நம்மளோட வேலை பார்க்குற இடத்துல நம்மளுக்கும் மேனேஜருக்கும் சக ஊழியர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒரு பொண்ணு பார்க்குறோம், திருமணம் நடக்கிறோம், அவங்க வேணாங்கிறாங்க. மாப்பிள்ளை நம்மளை மீறி இன்னொரு ஒருத்தர்கிட்ட பழகுறாரு. நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையா இல்லை மூணு பேர் இருக்கிறதா வாழ்க்கையான்னு தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்றோம். ஏன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மூன்றாம் நபர் தலையீடுங்கிறது கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அவங்க லைஃப்குள்ள வந்துருச்சுன்னு உண்மை. இல்லை மாற்றுக்கருத்தே கிடையாது. சகித்து கொண்டு வாழ்வது வேறு, சந்தர்ப்பவாதத்துக்காக வாழ்வது வேறு. நம்மளுடைய மனசை உடைச்சு நம்மளோட ஆசையை கெடுத்து நம்ம ஏமாற்றம் அடைஞ்சு நம்பிக்கை துரோகம் அடைஞ்சு நடுத்தெருவில் நிற்கிற அளவுக்கு வந்துட்டோம் பாருங்க. யார் காரணம்? ஒரு குழந்தை பிறக்கலையேங்கிற ஏக்கத்தை யார்கிட்ட போய் சொல்றது? திருமணமாயும் தனிமரமா நிக்கிறோம், ரெண்டாவது திருமணமும் பிரச்சனை, நடந்த திருமணமும் பிரச்சனைன்னு யார்கிட்ட போய் சொல்றது? பொருளாதாரம் உழைக்கிறோம், பணம் வரல, ஏமாத்துறோம், ஏமாறுறோங்கிறது யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நம்மளோட வெளிநாடு கனவு நடக்கவே நடக்காதா? கவர்மெண்ட் எக்ஸாம் நடக்காதா? சார் கடவுள் இருக்காரா இல்லையா? எனக்கு அதுதான் பதில் வேணும். ஏன்னா என்ன மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு கடவுள்கிட்ட யாருமே கிடையாது. எவ்வளவு தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீக சேவைகள் தெரி செய்கிறாங்க தெரியுமா? நீங்க ஆன்மீக சேவை செய்கிற ஒவ்வொருத்தையும் தட்டி பார்த்தீங்கன்னா அது தனுசு ராசிக்காரர்களும் ஒருத்தங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் கடவுள் மீது வெறுப்பு வந்துருச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது இதுதான் லாஸ்ட் வீடியோ, இனிமே ஜாதகமே பார்க்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். அவ்வளோ ஒரு கோபம், அவ்வளோ வெறி. ஏன் இன்னமும் சொல்ல போனால் இதில் இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் வேணால் கமெண்ட் அதிகமாக விழும் பாருங்க. எனக்கு கோவில் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், நான் ரொம்ப அடிபட்டு போயிட்டேன், நொந்து போயிட்டேன், நான் உண்மையாக இருந்ததுக்கு நம்பிக்கை துரோகத்தை வாங்கிட்டேன், ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன் ஒரே வார்த்தையில். இதுக்கப்புறம் போய் என்ன செய்யுது? எனக்கு ஏன் சார் இந்த நோய் வரணும்? என்ன ஏன் சார் உடம்பு படுத்தணும்? நான் பத்து பேரை காப்பாற்றுற இடத்துல இருந்து நான் ஏன் சார் அசிங்கப்படணும்?
அப்படின்னு அந்த மன அழுத்தத்துக்கெல்லாம் ஒரு கோவில் விடுதலை. மயிலாடுதுறை மாவட்டம் மயூரநாதர் கோவில் தாங்க. அந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்னு சொன்னாலே அந்த கோவில் தான். இந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாத சுவாமியை வணங்குவதனால் என்ன பயன்னு கேட்கலாம். தனுசு ராசிக்காரங்க ஒரு நோட்டு எடுத்து உங்களுக்கு பிரச்சனைன்னு எழுதினீங்கன்னா என்ன இருக்கும்? ஒரு நூறு பிரச்சனை வருமா? அந்த நூறு பிரச்சனைக்கு நூறு கோவில் போறதுக்கு ஒரே கோவில் இந்த ஸ்தலம் தான். உங்க சுயஜாதகத்தை பாருங்க, எந்த நேரம் எந்த டைம் பெஸ்ட்டுன்னு பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வாங்க. எதுவுமே தெரியலையா, உங்க நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தனுசு ராசினியர்களே, நீங்க எல்லாருமே வளர்பிறை சந்திரன். இரவு நேரத்துல போறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி என்னைக்கு அண்ணாமலையாரை தரிசிக்க முடியல, எனக்கு அண்ணாமலையாரை பார்க்க முடியலன்னு வணங்க வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் இந்த மயூரநாதரை மூணு ரவுண்டு சுத்துங்க. திருவண்ணாமலை சுத்தினதுக்கு சமங்க. தனுசு ராசிக்காரர்கள் பன்னெண்டு மாசமும் பௌர்ணமியில கிரிவலம் சுத்துறதும், இதே மயூரநாதரை ஒரு பௌர்ணமிக்கு பன்னெண்டு தடவை சுத்துறதும் ஒண்ணு. ஏன்னா நீங்க எழுதி வச்சு பாருங்க, மயூரநாதர் சாமி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யறாரு அப்படிங்கிறத விட எவ்வளவு தூரம் சப்போர்ட்டா இருக்காருங்கிறது வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இந்த கோவில் போயிட்டு வாங்க, நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சேஞ்ச் கிடைக்கும். எனக்கு என்ன சேஞ்ச் நடந்தது, என்ன பாசிட்டிவ் இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்தவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கட்டும். என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. போக முடியாதவங்க உங்கள் பெயர் நட்சத்திரத்தை கொடுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா பௌர்ணமியும் என்னுடைய இரவு கண்டிப்பாக மயூரநாதர்கிட்ட தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு தனுசு ராசியும் நல்லா இருக்கணுங்கிற அந்த மன சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் போகிறோங்க. நன்றி, வணக்கம்.